அவனோட வாட்ச் 1500 ரூபா, என்னோட வாட்ச் வெறும் 500 ரூபா. அவனோட வாட்ச் 10,000 ரூபா, என்னோட வாட்ச் வெறும் 1500 ரூபா. எந்த வாட்சுங்கிறது முக்கியம் இல்லை, டைம் சரியாக காட்டுதா அதான் முக்கியம். அப்போ உங்கள் வாட்சை கழட்டி கொடுக்குறீங்களா? உங்களுக்கு டைம் தானே முக்கியம், எனக்கு வாட்ச் தான் முக்கியம். கொடுக்குறீங்களா? 80 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கணும். 100 சிசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, எனக்கு மைலேஜ் தான் முக்கியம். மைலேஜ் தான் முக்கியமே இல்லைங்க. 7-8 கிலோமீட்டர் கொடுத்தா கூட பரவாயில்ல, 1000 சிசிக்கு மேலே இருக்கணும். எனக்கு ஸ்பீடு தான் முக்கியம். 1000 சிசியும் இருக்கணும், 80 கிலோமீட்டரும் கொடுக்கணும். அப்படி ஏதாவது உங்கள்கிட்ட வண்டி இருக்கா? என்னது இருக்கா? டிஷர்ட் வாங்க துணி கடைக்கு போகிறேன், டிஷர்ட் வாங்க மாலுக்கு போகிறேன். மாதம் பிறந்தா அங்கே போவேன், மாத கடைசியில் இங்கே போவேன். பிளாட்ஃபார்ம் கடையில் தான் மாமே டேஸ்ட்டு, சாப்பிட்டு பாரு தேனாக இருக்கும். நம்ம சாப்பிட்டாலே ஸ்டார் ஹோட்டலில் மட்டும்தான் சாப்பிட்றது. மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் இந்த ஹோட்டல், 11ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஹோட்டல், 21ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எந்த ஹோட்டல்? ஹோட்டல்லாம் சாப்பிட காசு இருக்காதுங்க, பழைய சோறு தான். லக்ஷ்மி இருக்கிறதுனால எனக்கு நிம்மதியே இல்லை. அப்போ இங்கே கொஞ்சம் லக்ஷ்மியை கொடுக்கலாம்ல. ஏய், என்ன தைரியம் தான் என் பொண்டாட்டியை பற்றி அசிங்கமாக பேச? இல்லை இல்லைங்க, நீங்கள் இந்த இடத்துல லக்ஷ்மின்னு சொன்னது உங்கள் பொண்டாட்டியை, ஆனால் நான் சொன்ன இந்த லக்ஷ்மி பணத்தை. ஓஹோ, 50 ரூபா டிக்கெட் எடுத்துட்டு சாமியை கிட்ட போய் பார்க்கணும். 200 ரூபா டிக்கெட் எடுத்துட்டு சிறப்பு தரிசனத்தில் போய் பார்க்கணும். பொது தரிசனத்தில் போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம். சார், நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர் இருந்தாலும் இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்களே சார். அது இல்லை சார், வந்த கூட்டம் எல்லாருமே பொது தரிசனத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிட்டு எல்லாருமே டிக்கெட் எடுத்துட்டு சிறப்பு தரிசனம் பார்க்க போயிட்டாங்க. பொது தரிசனம் கியூவே எம்டியா இருக்கு. என்னது? ஆமா, அதனால தான் அங்கே போகிறோம் சார். ஐயோ, டிக்கெட் எடுத்துட்டோமே சார். என்கிட்ட சைக்கிள் தான் இருக்கு, அவன்கிட்ட பைக் இருக்கு. என்கிட்ட பைக்கு தான் இருக்கு, அவன்கிட்ட கார் இருக்கு. கார் இருந்து என்ன பிரயோஜனம்? டெய்லி சைக்கிளிங் பண்ண சொல்றாரு டாக்டர். இஎம்ஐலாம் வேண்டாம், இந்த பைக்கோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கே, எனக்கு இந்த பைக் வேண்டாம். இஎம்ஐலாம் வேண்டாம், இதை ஃபுல் பேமெண்ட் கொடுத்தே நான் எடுத்துக்கிறேன். இந்த பைக்கை அவன் வச்சிருக்கானே, நம்மளும் எப்படியாவது வாங்கணுமே. சரி, நான் அந்த பைக் எடுத்துக்கிறேன், இஎம்ஐ போடுங்க. அவனுக்கு என்னப்பா, நல்லா சம்பாதிக்கிறான், நிம்மதியாக தூங்குறான். அவனுக்கு என்னப்பா, நிறையா வச்சிருக்கான், நிம்மதியாக தூங்குறான். அவனுக்கு என்னப்பா, தேவைக்கு மட்டும் சம்பாரிச்சிட்டு நிம்மதியாக தூங்குறான். பணம் தான் எனக்கு பிரச்சனை, அது இருந்தால் எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. பணம் தான் எனக்கும் பிரச்சனை, அது இல்லைன்னா எந்த பிரச்சனையும் எனக்கும் இல்லை. பணத்தால் தான் எல்லா பிரச்சனையும், அது இல்லாமல் இருந்திருந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் என்னை இப்படி படைச்சதுக்கு அப்படி படைச்சிருக்கலாம், கடவுள் என்னை இப்படி படைச்சதுக்கு அப்படி படைச்சிருக்கலாம், கடவுள் என்னை இப்படி படைச்சதுக்கு அப்படி படைச்சிருக்கலாம்.